அடுத்த பாடல் வந்து நற்றிணையில இருந்து நீங்க சார் ஒரு பாட்டு கொடுத்துருக்கீங்க. விளையாடு ஆயமோடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகையான்ட்டு ஒரு பாட்டு தொடங்குது. ஸோ அந்த பாட்டு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம்.
நீங்க நீங்க எதை சொன்னாலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, அதனால நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன தோணுது.
அது வந்து இப்ப நம்ம சொல்லுங்க. மிஸ் பண்ண
இல்ல நீங்க சொல்றது எல்லாமே இன்ட்ர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு ரொம்ப கேட்கறது. ஏன்னா ஆம், அ அதை வச்சு நீங்க படிச்சுட்டு உணர்ந்துட்டு உணர்றது உணர்றது நம் தனக்குன்னு ஒரு சுவை வச்சுக்கிறது ஒண்ணு இருக்கு. அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இதை இப்ப நம்ம ஒரு நல்ல பாட்டு கேட்கிறோம், கேட்கிறப்ப எல்லா பாட்டும் கொடுக்கணும், அது அந்த பாட்டு கேட்டு அந்த பாட்டு கேட்டு அந்த போல வந்து சங்க இலக்கியம் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதனால நீங்க சொல்றப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அஹ் உங்களுக்கு எது எதனால இது இன்ஸ்பிரேஷன் சொல்லுங்க அந்த பாட்டு.
இதனால எதனால புடிச்சது? இந்த பாட்டு வந்து ஆ நான் முதல்ல அந்த காட்சிய சொல்றேன். நம்ம இன்பனை இனியாவையுமே வச்சுக்கிருவோம். அ இந்த காட்சியில இதுவும் ஒரு காதல் பாடல் தான் அதனால.
ம், ம்.
இது வந்து இந்த கடலுக்கு பக்கத்துல கடற்கரையில வந்து ஒரு புன்னை மரம் ஒண்ணு இருக்கு. அங்க வந்து இவங்க சந்திக்கிறாங்க.
ம்.
களவு தானே. க அதாவது திருமணத்திற்கு முந்தைய பழக்கத்தை களவுன்னு சொல்றது.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை வந்து கற்புன்னு சொல்றது. அப்ப களவுங்கிறப்ப தெரியாம தான் சந்திப்பாங்க. ம் எல்லாமே அந்த காதல் பூராமே தெரியாம தான் நடக்கும். அப்ப இவங்க யாருக்கும் தெரியாம கடற்கரையில இருக்கிற ஒரு புன்னை மர நிழல்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அவ ரொம்ப பதட்டமாவே இருக்கா. இவன் சுத்தி முத்தி பாக்குறான், யாருமே இல்ல. நீ எதுக்கு இவ்ளோ பதட்டமா இருக்க?
ம்.
அவளுக்கு மூச்சு வாங்குது, ரொம்ப வெட்கப்படுறா. ஒரு ஒரு மாரி ப ரெஸ்ட்லெஸ்ஸாவே அவ இருக்கா. அவனுக்கு புரியல. இங்க தான் யாருமே இல்லையே இனியா, நீ எதுக்கு இவ்ளோ கவலைப்படுற? இவ்ளோ ப பதட்டப்படுற அப்படின்னா, ஏன் உனக்கு இப்படி வேர்க்குது? நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம் அப்படின்னா, அவன் அவ சொல்றா, இல்ல அ அப்படின்னு அந்த மரத்த காட்டுறா. அந்த புன்னை மர நிழல் நிழல்ல தான் நிக்கிறாங்க.
ம்.
காட்டிட்டு அம் வெட்கப்படுறா மறுபடியும். என்ன இந்த மரம் தானே இது, உனக்கு என்ன அப்படின்னா, இல்ல இது வந்து வெறும் மரம் இல்ல. நாங்க வந்து இந்த இந் இந்த இடத்துக்கு நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே நான் என் தோழிகளோட வருவேன் அடிக்கடி. வந்து இந்த கிச்சு கிச்சு தாம்பாளம்னு ஒண்ணு சொல்லுவோம்ல, நம்ம விளையாடுவோம்.
ஆமா.
சின்ன பிள்ளையில எல்லாம் நாங்கெல்லாம் விளையாடி இருக்கோம். அந்த ஒரு ம க கடற்கரை அந்த மண்ண வந்து ஒண்ணா கூட்டி ஒரு கோடு மாரி போட்டுட்டு, அதுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஒரு விதையவோ, புளியங்கொட்டையோ புதைச்சு வச்சுட்டு கைய வச்சு மூடிருவோம். அடுத்தவங்க அத தேடி அ எங்க இருக்குன்னு எடுக்கணும். இந்த விளையாட்டு அப்பவே சங்ககாலத்திலேயே இருந்திருக்கு. இது மாதிரி நாங்க விளையாடுறப்ப ஒரு தடவ ஒரு விதைய அப்படியே விட்டுட்டு போயிருவோம். எல்லாத்தையும் தேடி விதையெல்லாம் அள்ளிட்டு போமாட்டோம். எ சிலது அப்படியே அங்கேயே போட்டு அப்படி போட்டுட்டு போன புன்னை விதை ஒன்று அடுத்த தடவ வந்து பார்க்கும்போது ஒரு செடி மாரி அது முளைச்சிருந்துச்சு. ஆனா எனக்கு அது மேல அவ்வளவு நாங்க விளையாட வர இடத்துல ஒரு குட்டியா ஒரு செடி முளைச்சிருச்சுன்னோனே எனக்கு அது மேல அவ்ளோ பிரியம். எங்க அம்மா வந்து எனக்கு அ தேனும், பாலும் தேன் கலந்த பால் வந்து தினம் குடுப்பாங்க. அத நான் கொஞ்சம் குடிச்சிட்டு, இதுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து ஊத்தி, பால் ஊத்தி வளர்த்திருக்கா அவ. வளர்ப்பேன். எங்க அம்மா கூட சொல்லுவாங்க, நான் வந்து தப்பு செய்யும் போதெல்லாம், "போய் உன் தங்கச்சிய பாரு. அது எந்த அடமும் பண்ணாம அப்படியே நிக்கிது பாரு" அப்படின்னு இந்த மரத்த வந்து நான் வளர்த்த மரத்தை என் தங்கச்சி தங்கச்சின்னே சொல்லி, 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 சொல்லி என்னைய வளர்த்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த மரத்துக்கு அடியில நிக்கிறோம். என் தங்கச்சி நம்மள பார்த்துட்டு இருக்கு. எப்படி அது முன்னாடி நான் ரொமான்ஸ் பண்றது அப்படின்னு அவ கேட்பா.
<laughs> ம்.
அதுதான். இப்ப நம்ம நினைப்போம்ல, ம் இப்பல்லாம் சொல்றாங்க ஓப்பன் கல்ச்சர். அமெரிக்கால அப்படித்தான் சொல்லுவோம். பொது இடங்கள்ல எத்தனையோ காதல் காட்சிகள் அரங்கேறும் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா. கரெக்ட்.
ஆனா சங்ககாலத்துல கிட்டத்தட்ட ஓப்பன் கல்ச்சர் தான். யார் வேணா யார வேணா காதலிக்கலாம்.
ம்.
ஆனா காதல்ங்கிறதே களவு த த தனிமையில தெரியாம தான் நடந்திருக்கு ஒண்ணு. அந்த மரம் கூட நம்மள வந்து பாத்துறக்கூடாதுங்கிற அந்த நாகரீகத்தோட அந்த காதல் நடந்திருக்கு பாருங்க. அதனால தான் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப
இதுல ஒரு படி மேல நான் என்ன பார்க்கிறேன்னா வந்து, <tsk> அத மரம்ன்றத அ அது நம்ம வந்து ஜெனரலாவே மரம்னா வந்து அதுக்கு உயிர் இல்ல உயிர் இல்லாத ஒரு ஒரு அக்னிணை பொருள தான் பார்க்கிறோம் இல்லையா?
ஆ. பாக்கணும். ம்.
பட் இங்க வந்து அது வந்து ஒரு உயர்திணை பொருள் மாரி என் தங்கச்சின்ற அளவுக்கு கூட அவங்க பார்த்து எழுதுனப்ப ரொம்ப மெய் சிலுக்க வைக்குது ஆக்சுவலி அந்த <unintelligible> சொல்றேன்.
ஆமா. அளவுக்கு ஆ சரிதான். வைக்கிது. அ.
அந்த எழுதினவர் வந்து சிறப்பா அப்படி யூகிச்சிருக்காருன்னு நெனைக்கிறேன். <laughs> ரொம்ப
ஆமா. இது அவ்வளவு அழகா அத வந்து எழுதியிருப்பாங்க. எனக்கு அதுதான் அதுல ரொம்ப பிடிக்கும். அதுல நீங்க சொல்ற மாரி இப்ப இங்க உள்ள பிள்ளைங்க வந்து கேட்பாங்க. இங்க நம்ம தமிழ் ஸ்கூல்ல சொல்லிக் குடுக்கும்போது, அ அது என்ன தமிழ்ல வந்து அ இந்த விலங்குகளை எல்லாம் அஃறிணைன்னு எப்படி சொன்னாங்க?
ம்.
அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதுக்கு ஒரு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டி வரும். இத வ நீங்க வந்து உயர்ந்த இப்ப அப்படி நினைச்சிராதீங்க. அன்பில்லாமலாம் அவங்க குடுக்கல. ஒரு அறிவை மையமாக வைத்து அது பிரிக்கப்பட்டது.
ம்.
அவ்வளதான் வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதே தமிழ்ல தான் ஒரு மரத்த வந்து உயர்திணை அளவுக்கு சே- பேசியிருக்காங்க இல்லையா?
கரெக்ட்.
அ ஆமா.
<laughs> சிறப்பு. இது ஆக்சுவலி நீங்க சொல்றது இன்னொரு அது ஆக்சுவலி நீங்க எ- ஏன் இத சொல்றாங்க?
ஆ.
அந்த விலங்கு ஏன் வந்து நீங்க அஃறிணை உயிர் அது வந்து ஒரு வேகன் ஒரு கல்ச்சர் ஒண்ணு ஃபாலோ ஃபார்ம் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. அதுல வர பிரச்சனைகளும் இருக்கு. அது அவங்க ஏன்னா அவங்களும் இத வந்து அ ஏன் இப்படி சொல்றீங்கன்ற மாரி கருத்தெல்லாம் வைக்கிறாங்க.
இருக்கு.
அரசியல் அது நம்ம பேச தேவையில்ல விட்டுருங்க.
ஆமா.
இது வந்து ம் புறநானூறுல வந்து ஒரு பாட்டு இருக்கு. அ இரண்டாவது பாடல் நீங்க குடுத்தது வந்து, "உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ் அமிழ்தம் இ- அ அமிழ்தம் இயவ- இயவதாயினும் இனிது எனக்குன்னு" ஒரு பாட்டு இருக்கு.
ம்.
அந்த பாட்ட ஏன்னா நம்ம அ வீரம் பார்த்தோம், அ காதல் பார்த்தோம், <chuckles> சமூகம் பார்த்தோம், அப்புறம் காதல் பார்த்தோம்.
ம், ம். ம்.
ரெண்டு காதல் நெறைய பார்த்துட்டோம். இப்ப திருப்பி வீரத்துக்கு போவோம். சொல்லுங்க.
இது வந்து இந்த பாட்டு எல்லாருக்குமே இந்த பாட்ட வந்து வேணும். இந்த பாட்டு. கொஞ்சம் அ அறிவுரை சொல்ற மாரி தான் இருக்கும். இத ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த பாட்ட. ஆனா முயற்சி செஞ்சா முடியும்.
ம், ம்.
ஆனா இந்த பாட்டு உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. நம்ம சொல்லுவோம்ல. <tsk> அ ரொம்ப கெட்டதா பார்த்துட்டே இருப்போம் செய்திகள்ல.
ம்.
சிலனா நம்மளால ஒரு கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான நிகழ்வுகள்லாம் இந்த உலகத்துல நிகழ்ந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்ப திடீர்னு எங்கேயோ ஒரு ஒரு மூலையில யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஒளிக்கீற்று மாதிரி ஒரு நல்ல விஷயத்த அவங்க பாட்டுக்கு தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பாங்கல்ல, எதை பத்தியும் கவலைப்படாம. அப்ப நம்ம நினைப்போம், ச்சே இந்த மாதிரிலாம் நாலு பேர் இருக்கனாலதான் மழை பெய்யுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல.
ஆமா. ம்.
அதேதான் இந்த பாட்டு, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த நாலு பேர் யாரு, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, இவ்வளவுதான் இந்த பாட்டு. யா யாரோ நாலு பேர் இந்த உலகத்துக்காக எந்த சுயநலமும் இல்லாம அப்படியே அவங்க பாட்டுக்கு இயங்கிக்கிட்டே இருக்காங்கல்ல, எதை பத்தியும் கவலைப்படாம. அவங்க யாரு, அவங்க என்ன எக்ஸாக்டா செய்யறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அமிர்தம், அதுக்கு ஒரு பே இது நம்பிக்கை இருக்குல்ல, அமிர்தம் சாப்பிட்டா உயிரே போகாது, ரொம்ப நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போம் அப்படின்னு.
ஆமா.
அதை கிடைச்சோன்ன கிடைச்சா என்ன செய்வோம் நம்ம, உடனே நம்ம மட்டும்தான் சாப்பிடணும்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். ஆனா அவங்க அப்படி இல்லை, அந்த அமிர்தமே கிடைச்சாலும் தனியா சாப்பிட மாட்டாங்க, யாரையுமே வெறுக்க மாட்டாங்க, எந்த காரணம் கொண்டும் யார் வெறுப்புங்கிறதே அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லார்ட்டையும் அன்பாதான் இருப்பாங்க, எந்நேரமும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சோம்பலின்றி செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கெல்லாம் பயப்படணுமோ அதுக்கு பயப்படுவாங்க. வள்ளுவர் சொல்லுவாரு, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படின்னு.
ஆமா.
எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்பட்டே ஆகணும். அந்த மாதிரி அவங்க பயப்படுவாங்க. அப்புறம் புகழ் வரும் அப்படின்னா, புகழ் வரும். இந்த புகழை பத்தி நான் கொஞ்சம் விளக்கமாவே சொல்லணும்.
ம், ம்.
நம்மளுக்கு புகழ் வரப்போகுது அப்படின்னா உயிரையே வேணாலும் கொடுப்பாங்க. ஆனா பழி வரப்போகுது அப்படின்னா இந்த உலகமே உனக்கு தர்றேன், நீ இந்த ஒரு பொய்யை சொல்லிரு, உலகத்தையே தந்துடுறேன்னு சொன்னா கூட செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
மனம் தளராம அவங்க வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. என்னைக்குமே தனக்காக உழைக்காமல் பிறருக்காகவே உழைத்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இன்னமும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த உண்டால் அம்மை இவ்வுலகம் அப்படிங்கிற அந்த பாட்டு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டுக்குள்ள ஒரு நாலு திருக்குறள் கூட வந்துரும்.
ஓ!
ஒண்ணு அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படிங்கிறது.
ம்.
இன்னொன்னு வந்து விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்றுன்னு ஒரு, அது வந்து லிட்ரலி அதேதான்.
ம்.
வீட்டுல நம்மளுக்கு அமிழ்தமே கிடைச்சாலும் விருந்தினருக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறது ஒண்ணு, அது ஒண்ணு. அப்புறம் தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்யும் பொருட்டு, அது வந்து ஆஹ் நான் சம்பாதிக்கிற கஷ்டப்பட்டு நான் சம்பாதிக்கிறது எனக்கானது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தேவைப்படுபவர்களுக்கு பிரித்து தருவதற்காகத்தான் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறது. அதுக்கப்புறம் அஹ் பண்புடையார் பட்டுண்டு உலகம், அதேதான் அவர் சொல்லிட்டாரு.
ம்.
இப்படிப்பட்ட பண்புடையவர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்ட்டார். மண்ணுக்குள்ள என்னைக்கோ மறைஞ்சு போயிருக்குண்டா உலகம் அப்படிங்கிற திருக்குறள் உள்ள அப்படியே அது எல்லாத்தையும் தொகுத்து இந்த புறநானூற்று பாடல்ல உண்டாலம்மை உலகம் அப்படிங்கிற பாட்டுல போட்ட மாதிரியே இருக்கும். இதுல நான் புகழ் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இப்ப இந்த காலத்துல நம்ம புகழை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கோம், இந்த பாட்டுல வர்ற புகழ் என்ன சொல்லுது அப்படின்னு.
ம், ம்.
நம்ம வந்து இப்ப ஒரு நல்லது ஒண்ணு செய்யறோம்னு வச்சுக்கோங்க. உடனே அத வந்து நம்ம நாலு பேர்ட்ட சொல்றோம், தெரிவிக்கிறோம், அத Facebookல போடுறோம், என்னென்னமோ பண்றோம். பண்ணி புகழ வந்து நாமளே உருவாக்கிடுறோம்.
உண்ம.
புகழ்னா என்னன்னா, நல்லது செஞ்சுட்டு சும்மா இருந்துரணும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது பிறரால் அது போற்றப்படணும். அதுதான் புகழ். அந்த போற்றப்படுறப்போ நம்ம உயிரோட இருப்போம், இருக்க மாட்டோம், டசன்ட் மேட்டர்.
ம்.
ஆனா இந்த கால் அதத்தான் அந்த காலத்துல புகழ் ஒன்றுதான் நிலையானது. புகழ் புகழ் இந்த மாதிரி ஒரு புகழ் வரப்போகுதுன்னா உயிரையும் கொடுப்பாங்க அவங்க. அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த உயிரையே விட்டுருவாங்க. அவங்க புகழ் வருதான்னு அவங்களுக்கு தெரியாது, பார்த்ததே இல்ல, பார்க்கவும் மாட்டாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம புகழை பாத்துரணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஆஹ் நம்ம அதனால நம்ம செய்யறதை நம்மளே பண்ணி நம்மளே அந்த புகழை உருவாக்கி எல்லாம் பண்ணிட்டு அது ஒரு பபிள் மாதிரி பெருசா வந்துட்டு உடைஞ்சிருது
<laughs> ம். உண்ம, உண்ம, உண்ம.
உடைஞ்சிருது. அது ஏன் நம்ம யோசிக்கவே மாட்டோம். இதுதான் அங்க அந்த காலத்தில் சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட புகழுக்கும் இன்றைய புகழுக்குமான வித்தியாசம். இன்றைக்கு புகழ் வாங்கப்படுகிறது, அன்றைக்கு புகழ் கொடுக்கப்பட்டது. இவங்க கேட்க வாங்க கூட ஆள் இல்லைனாலும் அது பாட்டுக்கு அந்த புகழ் மட்டும்தான் பேசுறாங்க.
கொடுக்கப்பட்டது.
இப்படிப்பட்டவர்கள் இருந்ததனால்தான், இருப்பதனால் தான் இன்னைக்கு இருக்காங்க, இல்லைன்னா நான் சொல்லல, இருப்பதனால் தான்.
ம்.
நமக்கு தெரியாது, அவங்களையெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது.
எனக்கு என்னன்னா, அது போல இருக்கிறவங்க வந்து தலைமைக்கு வந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன்னா தலம் ஒரு தலைமைக்கு யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு இந்த குண குணாதிசயங்கள்லாம் இருந்துச்சுன்னா, இன்னும் சிறப்பா இருக்கும்.
இருக்கணும்.
இன்னும் அது வந்து நல்லா போகும்ன்றது நான் நினைக்கிறேன்.
ம். ஆமா. ம்.
சி- சிறப்பு அருமையான க- கவிதை இது.
அதனால இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
<unintelligible>
அ இதுல எல்லாத்தையும் பண்ண முடியலைனாலும் ஏதாவது நாலஞ்சாவது பண்ணி பழகிக்கலாங்கிறது என்னோட
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
ம்.